நீங்க உங்க இந்த பாட்டில் நடிச்சவங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க? மொத மொத உங்கள்கிட்ட சாங் வந்து கேபி மேம் உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
அது எங்க ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ரொம்ப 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 மீடியாவில் போகணும் போகணும்
ம்.
பண்ணிக்கிட்டு
ஓகே.
மீடியாக்குள்ள போகணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. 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 ம்.
ஆன்லைன் கிளாஸ்ல வந்து பவி வந்து ஃபர்ஸ்ட் அறிமுகம் எப்படின்னா, நான் என்னோட ஆன்லைன் கிளாஸ்ல வந்து அவங்க ஜாயின் பண்ணாங்க.
ஓகே. ம்.
ஸோ அப்போ ஜாயின் பண்ணும்போது அது மூலமா பரிச்சயமானவங்க பவி.
ஓகே.
அப்போ அதுல மத்த எல்லாருமே கம்பேர் பண்ணும்போது, கம்பேர் பண்ணக்கூடாது முதல்ல, எல்லாரையுமே வந்து நாங்க இது பெர்ஃபார்ம் இந்த இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணும்போது பவி இப்ப நடிப்புங்கிறது வந்து நம்ம ஒரு இப்ப கோவம், சிரிப்பு, வெறுப்பு இதெல்லாம் ஒரு எக்ஸ்பிரஷன் சொல்றோம்னா அதை வந்து நம்ம முகபாவனையில கொண்டு வரணும்.
ம். ஓகே.
அதுதான் பேசிக்கான விஷயம்.
ஓகே.
அது ரொம்ப அழகா பண்ணாங்க பவி அந்த கிளாஸ்ல.
ஓகே.
அப்போ இது பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பவிக்கு வச்சு நம்ம பண்ணணும். ஸோ இது கேபி தேட்டர் ஃபேக்டரியோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து பவிக்கான ஒரு ப்ராஜெக்டா இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணதுதான்.
ஓகே.
ஸோ இந்த ப்ராஜெக்டோட லைக் மெயின் வந்து பவி அண்ட் லித்து.
ம்.